வணக்கம். ஒரு இளைஞனுக்கு வெற்றி அடையணும்னு ஆசை. ஒரு துறவி கிட்ட போறாரு. சாமி, நான் வெற்றி அடையணும், எந்த பக்கமா போகணும், என்ன வழி சொல்லுங்க. இந்த பக்கமா போ, இந்த பக்கமா போனா உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவன் போறான். அந்த பாதை கரடு முரடாக இருக்கிறது. ஒரு இடத்துல ஒரு வழுக்கு பாறை, கால் வைக்கிறான், ஸ்பிளாட் படார் அப்படின்னு வழுக்கி கீழே விழுகிறான். கால் அடிபட்டுருச்சு. திரும்ப அந்த துறவி கிட்ட வர்றான். நீங்க இந்த பக்கமா போ சொன்னீங்க, போனேன், வழுக்கில விழுந்துட்டேன், கரடு முரடால இருக்கு பாதைன்னா. இல்லை, இதுதான் வெற்றிக்கு வழி, இது வழிதான் நீ போகணும். திரும்பவும் போறான், அதே மாதிரி திரும்பவும் வழுக்கி விழுகிறான். அப்ப திரும்பவும் சாமியார்கிட்ட வர்றாரு. அப்ப அந்த துறவி சொல்றாரு, அந்த நீ வழுக்கி விழுந்த பாரு, அதற்கு அடுத்து இருப்பதுதான் வெற்றி. இன்னொரு உதாரணம், ஜான் மேசன் சொல்றாரு, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். பெரிய பாறைங்க, அந்த பாறையில நடுவுல ஒரு சின்ன ஓட்டை போட்டு ஒரு உளி வச்சு ஒருத்தன் அடிக்கிறான், டம் டம்னு பாறையை பிளக்கிறதுக்கு. நூறு அடி அடிச்சு இதை பிளக்கணும்னு நினைச்சு அடிக்கிறாங்க. நூறு அடி அடிச்சுட்டாங்க, பாறை பிளக்கல. அப்ப பக்கத்துல ஒருத்தன் சொல்றான், முயற்சியை விட்டுறாத, இன்னும் ஒரு அடி அடி அப்படின்றான். நூத்தி ஓராவது அடி டம்முன்னு அடிக்கிறான், பாறை ரெண்டா பிளந்துச்சு. நூத்தி ஓராவது அடியில அந்த பாறை பிளக்கல. அதற்கு முன்னால் அவன் எடுத்துக்கொண்ட நூறு முயற்சிகள், விடாமுயற்சி, அதுதான். வழுக்கி விழுந்ததுக்கு அப்புறமேலு மனம் தளரக்கூடாது. மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் ஒரு மனிதன் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஜான் மேசன் சொல்றாரு. நீட் எக்ஸாம் எழுதினாலும் சரிதான், யூபிஎஸ்சியில சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் எழுதினாலும் சரிதான், விடாமுயற்சியோடு நன்றாக படித்து சிரத்தையோடு நாம முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தோமானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். பாறையை விட ரொம்ப அதிகமான கடினமான ஒரு பொருள் இருக்கா? தண்ணீரை விட மிருதுவான பொருள் இருக்கா? ஆனா தண்ணி பாறை மேல பல ஆண்டுகள் அப்படி மெல்ல ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாறையிலேயே ஒரு சின்ன ஒரு பள்ளம் விழுந்துருங்க. அதனால நாம விடாமுயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு. Infinite perseverance is the secret of success. Swami Vivekananda. விடாமுயற்சியோடு நாம் ஒரு காரியத்தை செய்வோம், அதில் நாம் வெற்றி பெறுவோம். வணக்கம்.